அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷுங்க. இன்றைக்கி நம்ம சேனல் எதாவது ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகுங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு 4.5 ஏக்கருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த 4.5 ஏக்கர் வந்து நல்ல டபுள் ரோட் பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ரோட் பேஸ் மட்டும் ஒரு 750 அடி கிடைக்குங்க. இந்த லேண்டை சுற்றி பார்த்திங்கன்னா 1 கிலோமீட்டர் தூரத்துலேயே பூரா அமராவதி பாசனம் தானுங்க. ஃபுல்லாக வயல்காடு, தோப்பு அந்த மாதிரிங்க. இந்த லேண்டில் என்ன ஃபார்ம் ஹவுஸ் வேணாலும் பண்ணிக்கலாங்க. இதில் ஒரு ஆப்ஷன் வந்து 50 சென்ட் 1 ஏக்கர் வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாங்க. 1.5 ஏக்கர் வேணாலும் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க. இது எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி தாராபுரம் ரோட்டில் கோவிந்தாபுரம் சத்திரங்கிற ஊர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் இல்லைங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 கிலோமீட்டர் வருங்க. நம்ம குடிமங்கலத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 21 கிலோமீட்டர் வருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் பிரித்து எடுத்தீங்கனாலும் குறுக்கு மட்டும் ஃபென்சிங் போட்டிங்கன்னா போதுங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 65 லட்சம் ரூபா கேட்குறாருங்க. குறைச்சி பேசலாமுங்க. நல்ல டபுள் ரோடு, நல்ல ரோட் பேஸுங்க. ரோடு பாருங்க, நல்லா ரோட் பேஸுங்க. இந்த லேண்ட்லேருந்து ஒரு 500-1000 அடியிலேயே அமராவதி வாய்க்கால் போயிட்டுருக்குதுங்க. பாசனம் அந்த பக்கம் ஃபுல்லாக அமராவதி பாசனம் தானுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. நன்றி, வணக்கம்.